மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி என்பது என்ன பலன்களை தரப்போகிறது? சுக்கிரன் ஐந்து குடைவனாக இருந்து ஆட்சி பெறுகிறான். மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக ஆட்சி பெறுகிறான். ஐந்து மட்டுமன்ற பத்து குடைவனாகவும் சுக்கிர பகவான் இருக்கிறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, ஐந்து குடைவன் யோகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். யோகாதிபதி ஆட்சி பெறும் பொழுது யோகங்கள் பெரிதாகிறது, யோகங்கள் கூடி வருகிறது, யோகங்கள் பெரிதாகிறது. அதான் முக்கியம். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் அருள், இதெல்லாமே ஐந்தாம் இடம். சொத்து முக்கியமாக இந்த சொத்து சேர்ற இடம் ஐந்தாம் இடம். மகர ராசிக்காரர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட இடமே இந்த ஐந்தாம் இடம் தான். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட சார், எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி அவருக்கு ஒரு கார் வாங்கி அவரை உட்கார வச்சு அந்த முன்னாடி ஃப்ரண்ட்டு சீட்டில் அவரை உட்கார வச்சு கூப்பிட்டு போன ஆசை சார், ரொம்ப ஆசைப்பட்டார் சார். அந்த மாதிரி அதாவது மனிதர்கள் மனிதர்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறும் தருணம் இது. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம ஒரு பெரிய அப்படி ஒரு பத்து ஏக்கர் லேண்டு வாங்கினா நம்ம ரொம்ப சந்தோஷமாயிருவோம். சத்தியமாக சந்தோஷம்லாம் ஆக மாட்டோம். உண்மையே சொல்லப்போனால் நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அந்த டார்கெட்டில் அச்சீவ் பண்ணும்போது சந்தோஷமாகும். உங்கள் மனைவி ஆசையாக கேட்டிருப்பாங்க அடுத்த பர்த்டேக்குள்ளே, எப்படி நம்ம டைமிங் எல்லாமே ஒன் இயர் தான், ஏன்னா நம்மக்கிட்ட தான் காசு இல்லையே. அடுத்த பர்த்டேக்குள்ளே அந்த ஒரு பவுன் அந்த பிரேஸ்லெட் எனக்கு எடுத்து தெரியா, அது ஒரு பவுன் ஒரு விஷயம், ஒரு எண்பதாயிரம். ஆனால் அந்த ஒரு வருஷம் அதை நீங்கள் சேர்த்து கொண்டு அந்த அந்த பிரேஸ்லெட்டை சர்ப்ரைஸ் அப்படின்னு பிரச்சனை, அதுதான் சந்தோஷம். வாழ்க்கையிலே சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்குன்னா, சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. இந்த சந்தோஷத்தை பெரிய எவ்வளோ பெரிய அம்பானி கூட அதை அச்சீவ் பண்ண முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சந்தோஷத்தில் பணம் இல்லை, இந்த சந்தோஷத்தில் அன்பு இருக்குது, உயிர் இருக்குது. ஐந்து கோடி ஆட்சி பெறும் பொழுது சொத்துக்கள் சேர்த்துவீர்கள். நிறைய பேர் கேட்டோன்னா, என்ன குருஜி சொத்து இருக்கிறது ஒரே ஒரு வீடு, ஒரு கேணி, ஒரு சின்னதாக ஒரு துளசி மாடம், பழைய காலத்து வீடு, அதெல்லாம் ஒரு சொத்தா சார்? சார் அது எவ்வளோ பெரிய சொத்து. உண்மையில் நண்பர்களே நாம் புரிந்து கொள்ள மறுக்கிறோம். உண்மையில் நண்பர்களே நாம் எதை புரிந்து கொள்ள மறுக்கிறோம் என்றால், நம்ம குழந்தை வந்து நூறு மார்க் எடுக்கலை, எண்பது மார்க் எடுக்கலை, எடுத்தால் இந்த டார்கெட் அச்சீவ் ஆகி இந்த போஸ்டிங் கிடச்சிரும், நல்ல வருமானம் வரும், பெரிய சொத்து, ரைட்டா? அது நடக்கலை, அதானே உங்கள் வருத்தம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த குழந்தையே பெரிய சொத்து. ஆனால் நீங்கள் இந்த குழந்தையால் கிடைக்கக்கூடிய சொத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தையே பெரிய சொத்து. இது எத்தனை பேருக்கு தெரியுது? உங்கள் அப்பா அம்மா இருக்க அவங்களே பெரிய சொத்து. அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அப்பா அம்மா எவ்வளோ பெரிய சொத்துன்னு. ஸோ ஐந்து கோடி ஆட்சி பெறும் பொழுது உங்கள் எண்ணங்களை மாற்றுங்க.